வணக்கம், வாங்க. இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான விஷயத்த ஆழமா பார்க்கலாம். டாக்டர் ஷான் அப்படின்னு ஒருத்தர், அவர் நடத்தின ஒரு நனவுநிலை குணப்படுத்துதல், அதாவது Conscious healing ரிட்ரீட் பத்தி, அது சம்பந்தமா நடந்த ஒரு வெபினார் ரெக்கார்டிங் தான் இப்ப நம்ம கையில இருக்கு.
ஆமா, அதுல டாக்டர் ஷான் மட்டும் இல்லாம அந்த ரிட்ரீட்ல கலந்துகிட்ட சிலரும் அவங்க அனுபவத்தை ஷேர் பண்ணிருக்காங்க.
ஓ, அப்படியா? யார் யார் பேசுனாங்க?
ஆமா, பாலு, பாலா, முத்துன்னு ஒரு 3 பேரு அவங்களுக்கு என்ன நடந்தது, என்ன கத்துக்கிட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே ஓகே. அப்போ இன்னைக்கு நம்மளோட நோக்கம் என்னவா இருக்கும்? இந்த ரெக்கார்டிங்ல இருந்து என்ன தெரிஞ்சுக்க போறோம்?
முக்கியமா பாத்தீங்கன்னா அந்த ரிட்ரீட்டோட குறிக்கோள் என்ன, என்னெல்லாம் அங்க நடந்தது, கலந்துகிட்டவங்களுக்கு எப்படி இருந்துச்சு, குறிப்பா அவங்க உடம்புலயும் சரி மனசுலயும் சரி என்னென்ன மாற்றங்களை உணர்ந்தாங்க.
அப்புறம் அந்த சுய குணப்படுத்தும் நுட்பங்கள் பத்தியும்.
ஆமா, அவங்களாவே அவங்கள குணப்படுத்திக்கிறதுக்கு என்ன மாதிரி டெக்னிக்ஸ் கத்துக்கிட்டாங்கன்னு ஆழமா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். இதுதான் நம்ம நோக்கம்.
சூப்பா. அப்போ வெறும் தகவலா இல்லாம அந்த அனுபவத்தோட அந்த சாராம்சத்தையே புரிஞ்சுக்கலாம். சரி, ஆரம்பிக்கலாம். முதல்ல டாக்டர் ஷான், அவர் ஏன் இந்த ரிட்ரீட்டை ரொம்ப சின்ன குழுவா, அதாவது ஒரு 6 பேர் தானா, ஏன் அப்படி நடத்தினாரு? அதோட முக்கிய நோக்கம் என்ன?
டாக்டர் ஷான் சொல்றபடி இதுக்கு முன்னாடி நடந்த ரிட்ரீட்ல கிட்டத்தட்ட ஒரு 18 பேர் இருந்தாங்களாம்.
ஓஹோ, அது பெரிய குரூப் தான்.
ஆமா, அப்போ அவ்ளோ பெரிய குரூப்ல ஒவ்வொருத்தரோட அந்த தனிப்பட்ட தேவை, அவங்க கேள்விகள், அது மேல சரியா கவனம் செலுத்த முடியலன்னு அவர் ஃபீல் பண்ணிருக்காரு.
புரியுது.
அதனால இந்த தடவை கொஞ்சம் சின்னதா இன்னும் அதிக கவனம் கொடுக்க முடியற மாதிரி ஒரு குரூப் வேணும்னு முடிவு பண்ணிருக்காரு. அப்போ சும்மா தற்காலிகமான ஒரு நிவாரணம் கொடுக்கற மாதிரி இல்லாம ஒரு நீடிச்சிருக்கிற ஒரு ஆழமான மாற்றத்தை உண்டாக்கணும்னு நினைச்சிருக்கார் போல.
கரெக்டா சொன்னீங்க. கலந்துக்கிறவங்க அவங்க வாழ்க்கையில தொடர்ந்து பயிற்சி செய்யக்கூடிய ஒரு உடல் ரீதியான அல்லது மன ரீதியான மாற்றத்தை ஏற்படுத்தணும். அதுதான் அவரோட முக்கிய இலக்கு.
ஓகே.
சும்மா ஒரு தடவை சரி பண்ணி அனுப்புறது இல்ல, அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த குணப்படுத்தும் சக்தியை அவங்களே பயன்படுத்த கத்துக்கணும். அதுதான் அவர் விரும்பினது.
இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட் சொன்னாரு. அதாவது இன்னைக்கு நாம இன்டர்நெட், கூகுள்னு எல்லாத்தையும் பார்க்கறதால ஒரு மாதிரி ஒரே நேர்கோட்டுல யோசிக்கிறோம். Linear thinking.
ஆமா ஆமா, இதுக்கு இதுதான் காரணம், இதுக்கு இதுதான் தீர்வுன்னு ஒரு இதுல போயிடுறோம்.
கரெக்ட்.
அத மாத்தி ஒரு புது பார்வைய, ஒரு பெர்ஸ்பெக்டிவ் ஷிஃப்ட் அத உண்டாக்கணும்னு அவர் நினைக்கிறாரு. அது குணமாகறதுக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்றாரு இல்லையா?
நிச்சயமா அந்த பார்வை மாற்றம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவர் சொல்றது என்னன்னா, வெறும் தகவலை தாண்டி அனுபவபூர்வமா சில விஷயங்களை உணரும் போதுதான் அந்த மாற்றம் வரும். அதோட தியானம் மூலமா ஒரு குறிப்பிட்ட களத்தை, ஒரு ஃபீல்டு, அதாவது ஒரு எனர்ஜி ஸ்பேஸ் மாதிரி அதை உருவாக்குனாராம்.
ஓ, அது எதுக்கு?
இதனால கலந்துகிட்டவங்க இயற்கையாவே ஒருத்தரோட ஒருத்தர் ஒத்தி செஞ்சு சிங்க்ரனைஸ் ஆகி சும்மா வாக்குவாதம் ஆர்குமெண்ட்ஸ் பண்றதுக்கு பதிலா நல்ல ஆக்கப்பூர்வமா கலந்துரையாடல் டயலாக் செய்ய முடிஞ்சதுன்னு சொல்றாரு.
பரவாயில்லையே.
அது மட்டும் இல்ல, அவங்க தேவைகளை கேட்டு அதுக்கேத்த மாதிரி ரிட்ரீட்ல சில விஷயங்களை மாத்தி அமைச்சதாகவும் சொல்றாரு. ரொம்ப ஃபிளெக்சிபிளா இருந்திருக்கு.
கேட்கவே நல்லா இருக்கு. சரி, அடுத்து நாம அந்த கலந்துகிட்டவங்களோட அனுபவத்துக்கு போவோம். பாலு, அவர் ஒரு இன்ஜினியர், ரொம்ப வருஷமா தியானம் பண்றவர். டாக்டர் ஷானோட ஒரு 10 வருஷத்துக்கு மேல தொடர்புல இருக்காருன்னு சொன்னீங்க.
ஆமா, 2010-11 வாக்குல இருந்தே.
அவரோட குறிக்கோள்கள் என்னவா இருந்துச்சு இந்த ரிட்ரீட்ல?
பாலு வந்து சில முக்கியமான நோக்கங்களோட வந்திருந்தாரு. ஒன்னு, சித்த மர்மா மாதிரி புது டெக்னிக்ஸ் கத்துக்கணும்னு.
சித்த மர்மா, அது என்ன?
அது வந்து நம்ம உடம்புல இருக்கிற சில முக்கியமான உயிர் சக்தி மையங்கள். அதை தூண்டுனா நோய்கள் குணமாகும்னு நம்ம சித்தர்கள் சொன்னது.
ஓ.
ரெண்டாவது, மத்தவங்களோட சேர்ந்து ரொம்ப நேரம் அமைதியான ஆழமான தியான நிலையில அந்த லோ ஃப்ரீக்வன்சி மெடிடேட்டிவ் ஸ்டேட்ல இருக்கணும்னு ஆசைப்பட்டாரு. தனியா பண்றதை விட இது ஒரு உத்வேகம் கொடுக்கும்னு நினைச்சாரு.
சரி.
மூணாவது, மனசுக்கும் உடம்புக்கும் இருக்கிற தொடர்பு பத்தின சில கேள்விகளுக்கு ஒரு தெளிவு வேணும்னு. கடைசியா நல்ல புத்துணர்ச்சியா ஃபீல் பண்ணணும். இதான் அவரோட கோல்ஸ்.
அப்போ அவருக்கு எப்படி இருந்துச்சு இந்த அனுபவம்? எதிர்பார்த்தது கிடைச்சுதா?
அவர் சொன்னது ரொம்பவே மாற்றத்தை ஏற்படுத்துச்சு, டிரான்ஸ்ஃபர்மேட்டிவ் அப்படிங்கிறாரு பாலு.
ஓ.
சும்மா குணப்படுத்துற அனுபவம் மட்டும் பத்தாது, அந்த நல்ல எனர்ஜியை எப்படி தக்க வச்சுக்கிறது, அது எப்படி தொடர்ந்து செய்யறதுங்கிற அறிவும் பழக்கமும் முக்கியம்னு டாக்டர் ஷான் சொன்னதா சொல்றாரு. அதுதான் முக்கியம்.
ஆமா, அதுதான் நிலைக்கும்.
அதாவது அவங்களுக்கு மீன் பிடிக்க கத்து கொடுத்திருக்காரு, சும்மா மீனை கொடுக்காம கருவிகளையும் டெக்னிக்ஸையும் சொல்லி கொடுத்து அவங்களையே அவங்க குணப்படுத்திக்க தயார்படுத்திருக்காரு.
என்னென்ன மாதிரி டெக்னிக்ஸ் கத்துக்கிட்டாங்கன்னு சொன்னாரா ஸ்பெசிஃபிக்கா?
ஓ, நிறைய சொன்னாரு. உயிர் காந்த ஆற்றல், பயோமேக்னெட்டிக் எனர்ஜி டெக்னிக்ஸ், இது நம்ம உடம்புல இருக்கிற காந்த சக்தியை பயன்படுத்துறது. அட்வான்ஸ்ட் தியான முறைகள், குண்டலினி தீக்ஷைகள், அதாவது இனிஷியேஷன்ஸ், உடம்புல இருக்கிற ஒரு மறைஞ்சிருக்கிற சக்தியை தூண்டுறதுக்கான வழிமுறைகள்.
சரி.
அப்புறம் இயற்கையோட இயஞ்ச பயிற்சிகள், மரத்தை கட்டிப்பிடிக்கிறது, ட்ரீ ஹக்கிங், குளக்கரையில தியானம் பண்றது, காட்டுப்பழங்களை சாப்பிட்றதுன்னு.
ஓ, இது நல்லா இருக்கே.
அதோட நனவான உணவு, கான்ஷியஸ் ஃபுட், இது வந்து டாக்டர் ஷானோட தோட்டத்துல விளைஞ்ச காய்கறியை வச்சு அவரே இல்லைன்னா அவங்க மனைவி சமைச்சதான்.
அது ஏன் அவ்வளவு முக்கியம்?
ஏன்னா உணவோட சக்தி அது எங்கிருந்து வருதுங்கிறது கூட நம்ம ஆரோக்கியத்தை பாதிக்கும்னு ஒரு பார்வை இருக்கு இல்லையா?
அதனால.
சரிதான். கடைசியா தீவிரமான சத்சங்கம். இதுல ஆன்மீகம், வாழ்க்கை அறிவியல், சமூகம், அப்புறம் இந்த வேலை வாழ்க்கை சமநிலை பத்தியெல்லாம் ஆழமா விவாதிச்சாங்களாம்.
இவ்ளோ விஷயங்கள் நடந்திருக்கு. இதெல்லாம் அவருக்கு ரொம்ப பிடிச்சது, மனசுல நின்னது எதுன்னு கேட்டா என்ன சொல்வார்?
முக்கியமா டாக்டர் ஷானோட உடனிருப்பு, அவரோட பிரசன்ஸ், அவர் கூட சேர்ந்து தியானம் பண்ணது, தீட்சா வாங்கினது, இதெல்லாம் ரொம்ப முக்கியமானதா சொல்றாரு. அப்புறம் அவரோட தனிப்பட்ட பிரச்சனைகளை கேட்டு அதுக்கேத்த மாதிரி தனியா கவனம் செலுத்தி குணப்படுத்த முயற்சி செஞ்சது, இதெல்லாம் ரொம்ப தீவிரமான அனுபவமா இருந்துச்சுன்னு சொல்றாரு.
அந்த இயற்கை நடைப்பயிற்சிகளும் ஒரே மாதிரி சிந்திக்கிறவங்க கூட பழகுனதும் மறக்க முடியாததுங்கிறாரு. அந்த கனெக்ஷன்.
குறிப்பிட்ட ஏதாவது குணமாகற அனுபவம் பத்தி சொன்னாரா? உடல் ரீதியா?
சொன்னாரு. சக்கராக்களை சரி செஞ்சதை பத்தி சொன்னாரு. இதுவும் உயிர்காந்த ஆற்றல் அப்புறம் ஒளியை பயன்படுத்தி செஞ்சாங்களாம்.
ஓ,
உடம்புல இருக்கிற மர்ம புள்ளிகளை தூண்டி அவருக்கு இருந்த கழுத்து வலியை சரி செஞ்சிருக்கிறாங்க.
கழுத்து வலிக்கு மர்மா?
ஆமா. இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அவருக்கு அடிபட்டு ஒரு காயம் இருந்திருக்கு. டாக்டர் ஒரு 2-3 மாசம் ஆகும்னு சொன்னாராம். ஆனா இந்த ரிட்ரீட்டுக்கு அப்புறம் வெறும் 1-2 வாரத்துல முழுசா ஆறிடுச்சுன்னு ரொம்ப ஆச்சரியமா சொல்றாரு.
ஆனா அடையப்பா, இது பெரிய விஷயம்.
அது போக தனக்கு என்ன பிரச்சனைன்னு தானே கண்டுபிடிக்கிற சில செல்ஃப் டயக்னோசிஸ் டெஸ்ட்டுகளையும் கத்துக்கிட்டதா சொன்னாரு.
வாவ், கேட்கவே நல்லா இருக்கு. சரி, அடுத்ததா பாலாவுக்கு போலாம். இவர் ஐடில ஏஐ துறையில இருக்கார். ரொம்ப நாளா தியானம் பண்ணாலும் தன்னை ஒரு பொறுப்பற்ற தியானி அப்படின்னு சொல்லிக்கிறாரு.
ஆமா, கொஞ்சம் கிண்டலா.
இவருக்கு டாக்டர் ஷாங் கிட்ட நேரடியா மர்மா புள்ளிகளை தொட்டு கத்துக்கணும்னு ஆசையாம். இவரோட அனுபவம் எப்படி?
பாலாவோட அனுபவம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. அவர் பொதுவா ரொம்ப ஸ்ட்ரக்சர்டா பிளான் பண்ணி செய்யறத விரும்புவார்.
ஓகே.
ஆனா இந்த ரிட்ரீட் ஒரு குறிப்பிட்ட பிளான் இல்லாம கொஞ்சம் இயல்பா போனது. அந்த அன்ஸ்ட்ரக்சர்ட் ஃபார்மேட் அது அவருக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்துச்சுன்னு கடைசியில உணர்ந்ததா சொல்றாரு. இது அவருக்கே கொஞ்சம் எதிர்பாராத ஒண்ணு.
அவரோட குணமான அனுபவங்கள் பத்தி சொல்லுங்களேன். அது ரொம்ப கவனிக்க வேண்டியதா இருக்கு, குறிப்பா அந்த தோள்பட்டை பிரச்சனை.
ஆமாமா, முதல்ல அதுதான். கிட்டத்தட்ட ஒரு 10-12 மாசமா அவரால ஒரு கையை முழுசா தூக்க முடியலையாம். டென்னிஸ் விளையாடும்போது கீழே விழுந்ததால வந்த பிரச்சனை.
ஐயோ பாவம்.
இந்த ரிட்ரீட்ல வெறும் 10 நிமிஷத்துல, ஜஸ்ட் 10 மினிட்ஸ்ல டாக்டர் ஷான் அதை சரி பண்ணிட்டு தான் சொல்றாரு.
10 நிமிஷத்துலயா? நம்பவே முடியலையே. எப்படி அவர் தோள்பட்டையில ஏதாவது மசாஜ் பண்ணாரா?
அதுதான் இல்ல. என்ன ஆச்சரியம்னா அவர் தோள்பட்டைய தொடவே இல்லையாம்.
அப்படியா? பின்ன எப்படி?
பாலாவுக்கே இது ஆச்சரியமா இருந்துச்சு. அவர் சொன்னதுபடி உள்ளங்கையிலையும் பாதத்திலையும் இருக்கிற சில குறிப்பிட்ட மர்மா புள்ளிகள்ல,
ஓ, கையிலயும் கால்லயுமா?
ஆமா, அங்க ஒரு மழுங்கலான கருவியை வச்சு அழுத்தம் கொடுத்தாராம். நம்ம உடம்புல சக்தி ஓடுற பாதைகள் ஒன்னோடு ஒன்னு கனெக்ட் ஆயிருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு தத்துவம் இதுல இருக்கு.
சரி சரி.
அந்த அழுத்தம் ஊசி குத்துற மாதிரி வலிச்சாலும் இப்போ அவரால கைய நல்லா தூக்க முடியுதுன்னு சொல்றாரு.
இது நிஜமாவே ஆச்சரியம்தான். சரி, அடுத்து அந்த குரல் பிரச்சனை. இது ரொம்ப நாளா இருந்திருக்குன்னு சொன்னீங்க, 2 வருஷமா.
ஆமா, 2 வருஷமா. பேச ஆரம்பிச்சா கொஞ்ச நேரத்துல கழுத்து பகுதி இறுகி குரல் சரியா வராது. அமெரிக்கா, இந்தியான்னு பல டாக்டர்ஸ பார்த்தோம். காரணம் கண்டுபிடிக்க முடியல.
என்ன சொன்னாங்க டாக்டர்ஸ்?
ஆளாளுக்கு ஒண்ணு. ஆசிட் ரிஃப்ளெக்ஸா இருக்கலாம், மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இருக்கலாம்னு பலவிதமா சொல்லியிருக்காங்க. ஆனா எதுன்னு சரியா தெரியல.
அப்போ இந்த ரிட்ரீட்ல அதுக்கு தீர்வு கிடைச்சதா?
கிடைச்சிருக்குன்னு தான் சொல்லணும். டாக்டர் ஷானு தொப்புள்ள நேவல்ல செஞ்ச ஒரு ஸ்பெஷல் சிகிச்சைக்கு அப்புறம் பாலாவோட குரல்ல நல்ல முன்னேற்றம் தெரிஞ்சிருக்கு.
தொப்புள்ள சிகிச்சையா?
குரலுக்கு?
ஆமா, எனக்கும் கேட்கும்போது அப்படிதான் இருந்துச்சு. ஆனா அந்த ஆன்லைன் மீட்டிங்லயே நம்மளால அதை கவனிக்க முடிஞ்சது. அவரோட குரல் தெளிவா இருந்துச்சு.
பரவாயில்லையே.
அவரே சொன்னாரு, ஏர்போர்ட்ல இருந்து அவர் மனைவிக்கு ஃபோன் பண்ணும்போதே அவங்க குரல் நல்லா இருக்கேன்னு சொன்னாங்களாம். இன்னும் முழுசா குணமாகலைனாலும் இது ஒரு பெரிய முன்னேற்றம் வந்து பாலா நம்புறார்.
டாக்டர் ஷான் கொஞ்சம் விளக்கினாரா? அது என்ன டெக்னிக்?
ஓ, விளக்கினாரே. அது ஒரு தனித்துவமான முறைன்னு டாக்டர் ஷான் சொல்றாரு. ஒரு குறிப்பிட்ட விளக்கு, ஒரு ஸ்பெஷல் எண்ணெய், இதையெல்லாம் தொப்புள் மேல வச்சு ஒரு வெற்றிடத்தை, ஒரு வேக்யூம், அதை உருவாக்கி உள்ள இருக்கிறத உறிஞ்சு எடுக்கிற மாதிரி ஒரு சக்ஷன் மாதிரி ஒரு டெக்னிக்.
சரி. ஓ, இது எதுக்கு உதவுது?
இது நம்ம பேச்சை கட்டுப்படுத்துற உதான வாயுவை, உதான வாயு அதாவது மேல நோக்கி வர்ற காத்து, அதை சரி செய்யுமா.
வாவ், இது வேற எதுக்கெல்லாம் நல்லதுன்னு சொன்னாரா?
சொன்னாரு. இது பித்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஜீரண கோளாறு, ஏன்னா அது சோலார் பிளெக்சஸ் பகுதியை சரி செய்தான். கண் பார்வை, கேட்கும் திறன், இதுக்கெல்லாம் கூட இது உதவும்னு டாக்டர் ஷான் சொல்றாரு.
இது வேற ஏதாவது சிகிச்சை மாதிரி இருக்கா?
இது கொஞ்சம் சீனர்களோட கப்பிங் இல்லனா மாக்சிபெஷன் மாதிரி தான். ஆனா இங்க விளக்கு, எண்ணெய் பயன்படுத்துறதால உருவாகிற வெற்றிடத்துக்கு ஒரு தனி குணம் இருக்காம். இது தொப்புள்ள தேங்கி இருக்கிற ஆமா, அதாவது ஆமா, நச்சுப் பொருட்களை உறிஞ்சி எடுக்கும்னு சொல்றாரு.
ஆனா பாலா குணமாகறதுக்கு இந்த ஒரு டெக்னிக் மட்டும் போதாதுன்னு டாக்டர் ஷான் சொன்னார் இல்லையா? இது ஒரு பகுதிதானா?
ஆமா ஆமா, அதை ரொம்ப அழுத்தமா சொன்னாரு. பாலா இந்த தொப்புள் சிகிச்சையை தொடர்ந்து செய்யணும். அதுக்கு ஒருத்தரோட உதவி வேணும், ஏன்னா சூடான பொருள் சம்பந்தப்பட்டது.
ஆமா, அது முக்கியம்.
அது கூடவே மர்மா புள்ளிகளை தூண்டுறது, நல்லா ஆழமா வயித்துல இருந்து மூச்சு விடுறது, டீப் பெல்லி பிரீதிங் மாதிரி மத்த டெக்னிக்ஸையும் சேர்த்து செய்யணும்.
அப்போ ஒருங்கிணைந்த அணுகுமுறை தேவை.
எக்ஸாக்ட்லி. டாக்டர் ஷானோட முக்கிய தத்துவமே குணப்படுத்துபவர் நீங்க தான், you are the healer அப்படிங்கிறது தான். முழு கவனத்தோட, அர்ப்பணிப்போட எது முக்கியமோ அதுக்கு முன்னுரிமை கொடுத்து தொடர்ந்து பயிற்சி பண்ணா நிச்சயம் குணமாகும்னு அவர் நம்புறாரு.
பாலாவோட அனுபவத்துல இன்னொரு விஷயம், அந்த கண் பிரச்சனை. வலது கண்ணை மூடுனா எழுத்த வழிஞ்சு தெரியுதாம். அதுக்கு ஏதாவது?
அதுக்கும் பயிற்சிகள் கொடுத்திருக்காங்க. ஆனா அது குணமாக கொஞ்சம் டைம் ஆகும், அது ஒரு நீண்டகால செயல்முறைன்னு டாக்டர் ஷான் சொல்லியிருக்காரு.
ஓகே.
அதனால அடிக்கடி செக் பண்ணி பார்க்க வேண்டான்னு ஒரு சொன்ன அறிவுரைய பாலா ஃபாலோ பண்றாரு. இப்போதைக்கு அதை டெஸ்ட் பண்ணி பார்க்கல, ஆனா நம்பிக்கை இருக்குன்னு சொல்றாரு.
அவர் கத்துக்கிட்ட விஷயங்கள்ல வேற எது முக்கியமா ஃபீல் பண்ணாரு?
அந்த கூட்டு விளைவு, காம்பவுண்ட் எஃபெக்ட் அப்படிங்கிற ஒரு கருத்து அவர் ரொம்ப பாதிச்சிருக்குன்னு சொன்னாரு.
கூட்டு விழினா அது எப்படின்னா?
அதாவது ஒரு பிரச்சனைங்கிறது ஒரே காரணத்தால வர்றதில்ல, பல விஷயங்களோட கூட்டு விளைவா வருது. அதனால அதுக்கு தீர்வும் ஒரே ஒரு விஷயமா இருக்க முடியாது, பல வழிகள்ல அணுகணும்.
உதாரணமா?
உதாரணத்துக்கு அவரோட குரல் பிரச்சனைக்கு தொப்புள் சிகிச்சை மட்டும் இல்லாம மர்மா, மூச்சு பயிற்சி, ஒருவேளை உணவு பழக்கம், மனநிலைன்னு பலதையும் சரி செய்ய வேண்டியிருக்கலாம். இந்த புரிதலுக்கு அப்புறம் அவர் காலையில எழுந்ததும் ரொம்ப பிரைட்டான லைட்ஸை பயன்படுத்துறத குறைச்சிருக்காராம்.
ஓ, சின்ன சின்ன மாற்றங்கள் கூட முக்கியம்.
ஆமா, இது மாதிரி புது எண்ணங்கள்லாம் அந்த திட்டமிடப்படாத உரையாடல்கள்ல தான், அன்ஸ்ட்ரக்சர்ட் கான்வர்சேஷன்ஸ்ல தான் வந்துச்சுன்னு சொல்றாரு.
பரவாயில்லையே.
அது போக ரிட்ரீட் முடிஞ்சு வரும்போது ஸ்வீட் சாப்பிடணும்னு தோணினப்ப வேணான்னு நினைவோட தவிர்த்த அனுபவத்தையும் சொன்னாரு. இது அந்த மன உறுதியையும் விழிப்புணர்வையும் காட்டுது.
ஆமா, ரொம்ப முக்கியமான புரிதல்கள் கிடைச்சிருக்கு பாலாவுக்கு. சரி, அடுத்ததா முத்து. இவரு பிலடெல்பியால இருக்கிற ஒரு தொழிலதிபர், ஐடி அப்புறம் கிளினிக்கல் ரீசர்ச் பேக்ரவுண்ட் உள்ளவர். அவரோட அனுபவம் எப்படி?
முத்துவுக்கு இந்த ரிட்ரீட் ஒரு ஒரு வீட்டுக்கு திரும்பின மாதிரி, ஒரு ஹோம் கமிங் மாதிரி ஒரு உணர்வு கொடுத்துருக்குன்னு சொல்றாரு.
ஓ,
ஒரே மாதிரி எண்ணம் உள்ளவங்களோட இருக்கிறது மனசுக்கு இதமா இருந்துச்சுன்னு சொல்றாரு. அவர் ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. நேரடியா கலந்துக்கிறப்ப கிடைக்கிற அனுபவம் அதை வார்த்தையால சொல்ல முடியாது.
அது ஜூம் கால்லயோ புத்தகம் படிக்கிறதுலயும் கிடைக்காதுங்கிறாரா?
ஆமா, பாட்காஸ்ட் கேட்கறதுல கூட கிடைக்காதுன்னு சொல்றாரு. அந்த நேரடி எனர்ஜி பரிமாற்றம் ரொம்ப முக்கியம்னு ஃபீல் பண்றாரு.
அவரோட முக்கியமான புரிதல்கள் என்ன?
பாலா சொன்ன அதே கூட்டு பிரச்சனைகளுக்கு சிக்கலான தீர்வுகள் தேவை, காம்பவுண்ட் ப்ராப்ளம்ஸ் ரிக்வயர் காம்ப்ளெக்ஸ் சொல்யூஷன்ஸ்ங்கிற கருத்தை இவரும் முழுசா ஏத்துக்கிறாரு.
அவரோட கிளினிக்கல் ரீசர்ச் அனுபவத்திலிருந்து இது ஒத்து போகுதா?
ஆமா, அவர் என்ன சொல்றாருன்னா, மாடர்ன் மெடிசன் பெரும்பாலும் ஒரு குறிப்பிட்ட நோய்க்கு குறிப்பிட்ட மருந்துன்னு பாக்குது, டார்கெட்டட் ட்ரக் டெலிவரி. ஆனா மனுஷ உடம்பு ஒரு கார் மாதிரி இல்ல, அது ரொம்ப சிக்கலானது. அதோட இயல்பான குணப்படுத்தும் சக்தியை நவீன அறிவியல் சரியா புரிஞ்சுக்கலன்னு விமர்சிக்கிறாரு.
அப்போ டாக்டர் ஷானோட அணுகுமுறைய எப்படி பாக்குறாரு?
அது ஒரு முழுமையான அணுகுமுறை, ஒரு காம்ப்ரிஹென்சிவ் அப்ரோச் அப்படின்னு சொல்றாரு. நனவான வாழ்க்கை வாழ்றது, கான்ஷியஸ் லிவிங், அதுதான் எல்லா குணமாதலுக்கும் ஆரம்ப புள்ளிங்கிறாரு. குறிப்பா அந்த இயற்கை நடைப்பயிற்சி அனுபவம் நம்ப முடியாத அளவுக்கு சக்தி வாய்ந்ததா இருந்துச்சுன்னு சொல்றாரு.
வேற என்ன புதுசா கத்துக்கிட்டார் முத்து?
தியானம் செய்யறதுக்கு முன்னாடி சில வார்ம் அப் பயிற்சிகள் செய்யணுங்கிறது அவருக்கு முற்றிலும் புதுசா இருந்திருக்கு.
ஓ, அப்படியா?
ஆமா, இது ஒரு பெரிய பார்வை மாற்றத்தை, ஒரு பாரடைம் ஷிஃப்ட் கொடுத்ததா சொல்றாரு. இவருக்கும் கை மர்மா புள்ளிகள் மூலமா முழங்கால் வலி, நீ பெயின் உடனடியா சரியாயிருக்கு.
இவருக்கும் மர்மா வேலை செஞ்சிருக்கு.
ஆமா, ஆனா வெறும் வலியை மட்டும் சரி பண்றதுல பிரயோஜனம் இல்ல. அதுக்கு மூல காரணம், அதாவது அதிக நேரம் உட்கார்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கை முறை, செரன்ட்ரி லைஃப் ஸ்டைல், அதை சரி செய்யணும்னு கத்துக்கிட்டது தான் முக்கியம்னு சொல்றாரு. அந்த அவேர்னஸ் வந்திருக்கு.
ரொம்ப சரி. அந்த குழுவோட முக்கியத்துவம் பத்தியும் சொன்னாரே.
ஆமா, இந்த குழு வெறும் கலந்துகிட்டவங்க மாதிரி இல்லாம ஒரு குடும்பம் மாதிரி ஆயிட்டோம், வாழ்நாள் நண்பர்களா மாறிட்டோம்னு சொல்றாரு.
நல்ல விஷயம்தான்.
இந்த மாதிரி கூட்டங்களை அடிக்கடி ஒரு ரிப்பீட் கிளப் மாதிரி நடத்தணும்னு டாக்டர் ஷானை வற்புறுத்துறதாவும் சொல்றாரு. ஏன்னா ஒவ்வொரு தடவை நாம கலந்துக்கும் போதும் நம்ம மனநிலை, புரிதல் வேற மாதிரி இருக்கும். முன்னாடி புரியாத விஷயம் இப்போ புரியும். மாணவன் தயாராகும் போது ஆசிரியர் தோன்றுவார்னு சொல்ற மாதிரி.
ஆமா, அது உண்மைதான். அவர் சொன்ன இன்னொரு கருத்தும் முக்கியம், கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வர்றது பத்தி.
ஆமாம், அறிவு, அனுபவம், புரிதல் இதெல்லாம் தேடும்போது நம்மளோட சௌகரியமான வட்டத்தை, கம்ஃபர்ட் ஜோன் விட்டு வெளியே வரணும். அதுக்காக கொஞ்சம் சிரமப்படணுங்கிறது ரொம்ப முக்கியம்னு சொல்றாரு.
ஏன் அப்படி சொல்றாரு?
அப்போதான் அந்த அனுபவத்தோட உண்மையான மதிப்பு தெரியும். எல்லாம் சுலபமா கிடைச்சா நம்ம அதை மதிக்க மாட்டோம்னு சொல்றாரு. கொஞ்சம் முயற்சி எடுத்து போனா தான் அதோட தாக்கம் அதிகமா இருக்கும்.
சரி, இந்த ரிட்ரீட் ஏன் நியூயார்க்ல பிங்கம்டன் ஒரு சின்ன ஊர்ல நடத்துனாங்க? வேற பெரிய நகரத்துல நடத்தியிருக்கலாமே. இதுக்கு ஏதாவது காரணம் சொன்னாரா டாக்டர் ஷான்?
சொன்னாரு. அது அவரோட ஏரியாங்கிறதால சில வசதிகள் இருக்குன்னு சொல்றாரு. அங்க அவரோட வீட்டுக்கு கூட்டிட்டு போக முடியும், அவரோட தோட்டத்தை காட்ட முடியும்.
ஓ, அவரோட சொந்த இடமா?
ஆமா. முக்கியமா சாப்பாடோட தரத்தை அவரால கட்டுப்படுத்த முடிஞ்சது. அவங்க தோட்டத்துல விளைஞ்சது, அவங்களே சமைச்சதுன்னு நல்ல தரமான நனைவான உணவா கொடுக்க முடிஞ்சது. இது பெரிய நகரத்துல ஒரு ஹோட்டல்ல பண்றப்போ கஷ்டம்.
ஆமா, அது உண்மைதான்.
அது மட்டும் இல்லாம அவர் என்ன நினைக்கிறாருன்னா, குடும்ப வாழ்க்கையில இருந்துகிட்டு தான் மத்தவங்களோட உண்மையான பிரச்சனைகளை புரிஞ்சுக்கிட்டு உதவ முடியும். ஒரு சன்னியாசி மாதிரி தனியா மலையில இருந்துட்டு இல்லைன்னு நினைக்கிறாரு. ரியல் லைஃப்ல இருந்துகிட்டு கைட் பண்றதான் சரிங்கிறாரு.
இது ஒரு நல்ல பாயிண்ட். டாக்டர் ஷானோட ஒட்டுமொத்த தத்துவம் என்ன? அவர் எதை நம்புறார்? என்ன சொல்ல வர்றார்?
அதாவது ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் குணப்படுத்துற சக்தி இருக்குங்கிறத அவரோட மைய கருத்து.
சரி.
ஷானிசம்னு ஒரு குருவை மட்டும் நம்பி இருக்கிற முறையை அவர் ஏத்துக்கல. அது தப்புங்கிறாரு. குரு வழிபாடு வேண்டாங்கிறாரு.
ஓ,
இன்னும் மேம்பட்ட மனிதர்களை தங்களுக்குள்ள இருக்கிற சக்தியை உணர்ந்தவங்களை உருவாக்கணுங்கிறதா நோக்கமா. ஒவ்வொருத்தரோட ஆன்மீக பாதையும் அவங்களுக்கு தனித்துவமானது.
அப்போ குருவோட பங்கு என்ன?
உண்மையான குரு நமக்குள்ளதான் இருக்காரு. வழிகாட்டலாம், ஆனா முழுசா இன்னொருத்தரை சார்ந்து இருக்கிறது சரியில்லை. நனவான வாழ்க்கையை அடையிறது நம்ம எல்லாரோட பிறப்புரிமைன்னு நம்புறாரு.
அப்போ அவரோட ரோல் ஒரு வழிகாட்டி மாதிரி தானா?
ஆமா, அவரோட அடிப்படை செய்தி இதுதான். குணப்படுத்தும் சக்தி வெளியில இல்ல, உங்களுக்குள்ளதான் இருக்கு. அதை நீங்க வெளிக்கொணர உதவுறது தான் அவரோட வேலை. You are the healer.
கட்டணம் பத்தி ஒரு கேள்வி. 3 நாளைக்கு $1500, அடுத்த 2 நாளைக்கு $1000னு சொல்றாங்க. இது சிலருக்கு கொஞ்சம் அதிகமா தெரியலாம் இல்லையா? இது பத்தி ஏதாவது பேசுனாங்களா?
ஆமா, இது பத்தியும் டாக்டர் ஷான் பேசினாரு. அவர் தரத்துக்கு, குவாலிட்டிக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதா சொல்றாரு.
என்ன மாதிரி தரம்?
அவரு இதுக்காக செலவு பண்ற நேரம், அவரோட எனர்ஜி, அந்த மனரீதியான தயாரிப்பு, ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கிற தனிப்பட்ட கவனம், அப்புறம் அந்த சாப்பாடோட தரம், இது எல்லாத்தையும் கணக்குல எடுத்துக்கணுங்கிறாரு.
ம் ம்
ஒரு சிக்கலான பிரச்சனைக்கு பல வருஷ அனுபவத்துல கண்டுபிடிச்ச எளிமையான அனுபவபூர்வமான தீர்வை கொடுக்கிற அந்த அறிவுக்கு மதிப்பு அதிகம்னு சொல்றாரு. அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு இது ஒரு முதலீடு மாதிரி பார்க்க சொல்றாரு.
சரிதான். வேற ஏதாவது ஆப்ஷன்ஸ் இருக்கா?
இருக்கு. சீக்கிரம் புக் பண்றவங்களுக்கு ஏர்லி பேர்ட் தள்ளுபடி $200 கம்மி இருக்கு. எதிர்காலத்துல ஒரு மெம்பர்ஷிப் மாடல் கொண்டு வந்து இன்னும் நிறைய பேர் பயன்படுற மாதிரி செய்ய பிளான் பண்றதாவும் சொல்றாங்க.
ஓகே. அடுத்த ரிட்ரீட் அக்டோபர் 4-5 நடக்க போகுதுன்னு சொன்னீங்க. அது எப்படி இருக்கும்? இதே மாதிரி தானா?
அதுவும் சின்ன குரூப்பா 10 பேர் தான் இருக்கும்னு சொல்றாரு. கலந்துக்கிறவங்க முன்னாடி ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணுவாங்க. அவங்களோட தேவைக்கு ஏத்த மாதிரி செஷன்ஸ் இருக்கும்.
அப்போ கொஞ்சம் கஸ்டமைஸ்டா இருக்குமா?
ஆமா, ஒரு நிகழ்ச்சி நிரல் இருந்தாலும் அது ரொம்ப இயல்பா ஒரு நேச்சுரல் ஃப்ளோல ஒரு கட்டமைப்பே இல்லாத மாதிரி தான் நடக்கும். அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி கண்டிப்பா இருக்கும்னு சொல்றாரு.
ஆக மொத்தத்துல இந்த ரிட்ரீட் அனுபவங்களை பார்த்தா கலந்துகிட்டவங்க மனரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நல்ல மாற்றங்களையும் சில குறிப்பிட்ட உடல் பிரச்சனைகள்ல நல்ல முன்னேற்றத்தையும் அடைஞ்சிருக்காங்கன்னு தெளிவா தெரியுது.
ஆமா, மர்மா, எனர்ஜி ஹீலிங், இயற்கையோட தொடர்பு, நனவான உணவு, எல்லாத்துக்கும் மேல அந்த சுய குணப்படுத்துதல் தத்துவம், இதெல்லாம் சேர்ந்து வேலை செஞ்சிருக்குன்னு புரியுது.
டாக்டர் ஷானோட அணுகுமுறை சும்மா டெக்னிக்ஸ் சொல்லிக் கொடுக்கறதோட நிக்காம ஒவ்வொருத்தரும் தங்களுக்குள்ள இருக்கிற அந்த குணப்படுத்தும் சக்தியை நம்பி பயன்படுத்தணும்னு ஊக்குவிக்குது.
நிச்சயமா, அந்த குணப்படுத்துவர் நீங்க தாங்கிற கருத்து ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதே சமயம் அது ஒரு பெரிய பொறுப்பையும் கொடுக்குது இல்லையா? நாம தான் நம்ம ஆரோக்கியத்துக்கு பொறுப்பு.
கரெக்ட், ரொம்ப நல்லா சொன்னீங்க. இந்த உரையாடலோட இறுதியில வழக்கம் போல உங்களுக்காக ஒரு கேள்வி. குணப்படுத்துதல்ல இந்த கூட்டு விளைவுகள், காம்பவுண்ட் எஃபெக்ட்ஸ்ங்கிற கருத்து, அதாவது பல காரணங்களால வர்ற பிரச்சனைக்கு பல விதமான தீர்வுகள் தேவைங்கிற பார்வை, இது உங்க சொந்த ஆரோக்கியம் பத்தின உங்க அணுகுமுறையை எப்படி மாத்துது? நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? இல்லனா உங்களுடைய சுய குணப்படுத்துபவரா இருக்கிறது உங்களுக்கு நிஜமா என்ன அர்த்தம் கொடுக்குது? அத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அடுத்த தடவை சந்திக்கிற வரை யோசிச்சுட்டே இருங்க. வணக்கம்.